ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. எங்களுடைய சேனலிற்கு ஆதரவளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், கர்ம தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் கர்ம நட்சத்திரத்திற்கென்று கோவில்கள் இருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தோஷ நிவர்த்திக்கென்று கோவில்கள் தமிழகத்தில் நிறையவே இருக்கின்றது. ஆனால் நாம் கோவிலுக்கு சென்றுதான் இந்த கர்ம வினைகளுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியுமா என்று பார்க்கின்ற பொழுது, அதற்கென்று சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்தால் கூட இந்த கர்ம வினைகளுடைய தோஷத்திலிருந்து நிச்சயமாக நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு ராசிக்குள்ளும் கர்ம நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது. அதாவது பார்த்தீர்கள் என்றால் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரம், அடுத்தபடியாக மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், கடக ராசியில் ஆயில்யம் நட்சத்திரம், சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரம், கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரம், துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம், விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரம், தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரங்களும், அதே போல மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம், கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்தபடியாக மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு ராசிக்குள்ளாகவும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கின்றது. அதற்கென்ற கோவில்களும் தனியாகவே இருக்கின்றது. அதேபோல் பொத்தம் பொதுவாகவே நாம் எந்த நட்சத்திரம் தோஷமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷ நிவர்த்தி கோவில்களும் தமிழகத்தில் இருக்கின்றது. அந்த நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவிலும் தமிழகத்தில் இருக்கின்றது. ஆனால் நாம் பொதுவாக இந்த கிரகங்களை பொறுத்தவரையில் நாம் என்னதான் நட்சத்திரத்தை பார்த்தாலும் ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக வலிமை என்பது மிகவும் அவசியம். அந்த வகையிலே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் கெட்டிருக்கின்றது என்றால் அது முன்ஜென்மத்தில் செய்த அந்த கர்ம வினைகளுடைய தாக்கத்தின் மூலமாகத்தான் அந்த பிரச்சனை அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையிலே நாம் இந்த ஒரு கிரகம் கெட்டிருக்கின்ற பொழுது அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை ஒவ்வொருவரும் செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகளினுடைய தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அந்த வகையிலே உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் கெட்டிருக்கும் பொழுது, அதாவது 6, 8, 12 மறைவது, நீசம் பறிவது, பாதகஸ்தானத்தில் செல்வது, இது போன்ற ஒரு பாதகமான நிலைகளில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த சூரியனால் ஏற்படுகின்ற அந்த கர்ம வினை தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பசித்த உயிரினங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் உணவளிக்க வேண்டும். அதே போல தொழுநோய் உள்ளவர்கள், குஷ்ட நோய் உள்ளவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஏதேனும் பொருள் உதவி செய்வது, அதே போல் அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பது, உணவளிப்பது, இது போன்ற விஷயங்கள் சூரியனால் ஏற்படுகின்ற அந்த கர்மதோஷத்தால் ஏற்படுகின்ற தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பசு மாட்டிற்கு வாழைப்பழம், கற்கண்டு போன்ற விஷயங்களை தானமாக கொடுக்க வேண்டும். வாழைப்பழம், கற்கண்டு விஷயங்களை தானமாக கொடுத்து வந்தீர்களானால் கண்டிப்பாக அந்த சந்திர பகவானால் ஏற்படுகின்ற தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அதேபோல் சந்திரன் கெட்டிருப்பவர்கள் பொதுவாகவே யாரேனும் ஒரு 2 நபர்களுக்கு திங்கட்கிழமை நாளில் வெண்பொங்கல் தானம் செய்து வந்தாலும் கூட கண்டிப்பாக இந்த சந்திர பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்களானது குறைவாகும். அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் தோஷமாக இருந்தால், ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கெட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், மாங்கல்ய உதவி, அதாவது திருமணமாகக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுப்பது, இது போன்ற விஷயங்களையும் நாம் செய்யலாம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் மறைந்திருந்தாலும் நீங்கள் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போல செவ்வாய் கெட்டிருப்பவர்கள் நீங்கள் இருக்கின்ற வீடு, நீங்கள் செய்கின்ற தொழில், இந்த இடத்தில் பூமியை தொட்டு வணங்குவது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து வருகின்ற பொழுது செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்ற தோஷம் என்பது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக புதன் பகவான் ஜாதகத்தில் கெட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முடிந்தவரை படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு அந்த படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்து வரலாம். அதே போல தோல் வியாதி, நரம்பு வியாதி உள்ளவர்களுக்கு நீங்கள் ஏதேனும் அந்த மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம். இப்படி செய்கின்ற பொழுது புதன் பகவானால் வருகின்ற தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டிருக்கும் பட்சத்தில் முதலில் குருமார்களை அவமதித்தல் கூடாது. குருமார்களை அவமதிக்கின்ற பொழுது அந்த குருவினுடைய தோஷம் இன்னும் அதிகமாகும். ஆகவே குருமார்களை அவமதிக்காமல் அந்த குருஸ்தானத்தில் இருக்கின்ற, ஏழ்மை நிலையில் இருக்கின்ற குருஸ்தானத்தில் இருக்கின்ற நபர்களுக்கு உங்களால் எவ்வளவு உதவிகளை செய்ய முடியுமோ அவ்வளவு உதவிகளை செய்து வரலாம். அதே போல யாரேனும் பிரசவத்திற்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டால் அந்த பிரசவத்திற்கு உதவி செய்யலாம். ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யலாம். இப்படி செய்து வருகின்ற பொழுது குரு பகவானால் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தியாகிவிடும். அதே போல ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் மிகவும் கடுமையான பாதிப்பில் இருக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு குடத்தில் தண்ணீர் நிறைவாக வைத்து நீங்கள் படுக்கின்ற இடத்தில், நீங்கள் படுக்கின்ற தலையணை இடத்தில் அந்த குடத்தை வைத்துவிட்டு உறங்க வேண்டும். அடுத்த நாள் அந்த குடத்தில் இருக்கின்ற தண்ணீரை செடிகளுக்கு ஊற்ற வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுதும் இந்த சுக்கிர பகவானால் ஏற்படுகின்ற அந்த கர்ம வினை தோஷங்கள் நிச்சயமாக குறைவாகும். அதே போல சுக்கிரன் கெட்டவர்கள் அவ்வப்போது ஆடை தானம் செய்து வந்தாலும் அந்த சுக்கிர பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்கள் என்பது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கின்ற சூழ்நிலை இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், இந்த கர்ம காரியம் ஈமச்சடங்கு செய்பவர்களுக்கு அந்த ஈமச்சடங்கு செய்கின்ற உதவிகளை, அதாவது அந்த சடங்கு நடைபெறுகின்ற காலத்தில் ஈமச்சடங்கு உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்து வரலாம். அதே போல தெரு நாய்கள், தெரு பூனைகளுக்கு சனிக்கிழமை நாளில் உணவளிக்கலாம். இது போன்ற உதவிகளை செய்து வருகின்ற பொழுது சனி பகவானால் ஏற்படுகின்ற தோஷம் என்பது நிச்சயமாக குறைவாகும். அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தோஷமாக இருந்தால் முதலில் நீங்கள் ஒரு சில நபர்களோடு சேரக்கூடாது. அவர் யாருடன் சேரக்கூடாது என்றால், பொதுவாக இந்த குடிகாரர்கள், கொலை பாவம் செய்தவர்கள், அதே போல அடுத்தவர் குடியை கெடுத்தவர்கள், பசுவை கொன்றவர்கள், இவர்களுடன் அதிகமாக தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் பாலடைந்த சிவன் கோவிலில் ராகு தோஷமாக இருந்தால் ராகு காலத்தில் விளக்கேற்றலாம், கேது தோஷமாக இருந்தால் யமகண்ட நேரத்தில் விளக்கேற்றலாம். ஆக ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் ராகு காலத்தில் பாலடைந்த சிவன் கோவிலில் விளக்கேற்றலாம், கேது தோஷம் உள்ளவர்கள் யமகண்ட நேரத்தில் பாலடைந்த சிவன் கோவிலில் விளக்கேற்றலாம். அதே போல பிரதோஷம் அன்று நடைபெறும் அந்த அபிஷேகத்திற்கு நீங்கள் அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இப்படிப்பட்ட உதவிகளையும் இந்த ராகுகேது தோஷமாக அமைப்பில் இருந்தால் இதையும் நாம் செய்து கொள்ளலாம். ஆக ஒவ்வொருவரும் இந்த சரியான இந்த பரிகாரங்களை செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக இந்த 9 நவகிரகங்களுடைய தோஷம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நான் சொன்ன பரிகாரங்களை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த தோஷத்தினுடைய அளவானது குறைவாகும். முதலில் நம் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலவீனமாக இருக்கின்றது என்று பார்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக எப்போது இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால், உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய அந்த தன்மை எப்பொழுது வேலை செய்யும் என்பதையும் அறிய வேண்டும். உதாரணமாக பார்த்தோம் என்றால், ஒரு ஜாதகத்தில் கன்னி லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் இந்த திருவாதிரை நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் என்பதை அறிய வேண்டும். திருவாதிரை நட்சத்திரமானது சுக்கிர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். உதாரணமாக கன்னியா லக்னத்தில் பிறந்து திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தி சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 8இல் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த திசையில் சுக்கிர பகவானால் கிடைக்கின்ற நற்பலன்கள் கிடைக்காமல் போய்விடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் தற்போது சொன்ன அந்த சுக்கிரனுக்குண்டான பரிகாரங்களை செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த கர்ம வினையினுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அதேபோல் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒரு கிரகத்தினுடைய கர்மா எனர்ஜி கொண்டதாக இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் அவிட்டம் நட்சத்திரம் என்றால் சனி பகவானுடைய கர்ம எனர்ஜி. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒரு கிரகத்தினுடைய கர்ம பதிவை கொண்டதாக இருக்கின்றது. முதலில் உங்களுக்கு நடக்கின்ற திசை என்ன என்பதை கவனியுங்கள். அந்த திசை நடத்துகின்ற நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய கர்மா எனர்ஜியை கொண்டது என்பதை பார்த்து அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக இந்த கர்ம வினை தோஷங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். ஆக அனைவரும் நான் சொன்ன இந்த எளிய பரிகாரங்களை மேற்கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் அவருடைய கர்ம வினை தோஷங்களை குறைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.